Hi hello welcome to White Line videos. இன்றைக்கி நம்ம அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகத்தில் முதல் பாகத்தில் கல்லானாலும் புல்லானாலும் அப்படிங்கிற தலைப்பில் கவிஞர் கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெண் உத்தமியாக இருக்க வேண்டும், பத்தினியாக இருக்க வேண்டும் என்ற மரபு எல்லா மதங்களிலும் உண்டு. ஆனால் அதை வலியுறுத்தும் கதைகள் இந்து மதத்தில்தான் அதிகம். இந்து புராணங்களில் வரும் எந்த நாயகியும் அப்பழுக்கற்ற பத்தினியாக காட்சியளிப்பாள். குடும்பத்தில் கெட்ட சூழ்நிலை ஏற்படுவதற்கு பெண்தான் காரணமாக அமைவாள் என்பதால் மானத்தையும் கற்பையும் பெண்ணுக்கே வலியுறுத்திற்று இந்து மதம். கற்பு என்பது நல்ல தாயிடமிருந்து நல்ல மகள் கற்றுக்கொள்வது. அடிப்படையிலிருந்தே அந்த ஒழுக்கம் வளர வேண்டும் என்பதற்கு இந்து மதம் சான்று காட்டி நீதி சொல்கிறது. பிற புருஷனை அவள் மனத்தால் நினைத்தாலும் கற்பிழந்து விடுகிறாள் என்று இந்து மதம் அச்சுறுத்துகிறது. பெண் தலை குனிந்து நடக்க வேண்டுமென்று இந்துக்கள் விரும்புவது அவள் பிற முகங்களை பார்க்காமல் இருப்பதற்குத்தான். அழகான ஆடவன் முகத்தை அவள் பார்த்து ஒரு கணம் அதிர்ச்சி வந்து பிறகு அவள் தன்னிலைக்கு மீண்டால் கூட களங்கம் என்று இந்துக்கள் கருதுகிறார்கள். காலை பார்த்து நட என்று அவர்கள் போதிப்பது அவள் பிற முகங்களை பார்க்காமல் இருப்பதற்கு மட்டுமல்ல, பூமியிலும் வாழ்க்கையிலும் வழுக்கி விழாமல் இருப்பதற்கும் கூட. கற்புடைய பெண் மரணத்தையும் வெல்லுவாள் என்று கூறும் சாவித்திரியின் கதை, அதையே வேறு வடிவில் நாகபஞ்சமி கதை, இவையெல்லாம் பொய்க்கதைகள் என்று வாதிக்கலாம். ஆனால் அவர்களைப் போல தன் மனைவி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவனுக்கு இவை மெய்க்கதைகளே. கொல்லப்பட்டான் கணவன் என்று அறிந்து துடித்தெழுந்து மதுரை நகர் வலம் வந்து செங்கதிர் செல்வனே என் கணவன் கள்வனா என்று நியாயம் கேட்டு துர்க்கை கோயிலில் வளையல்களை உடைத்து மதுரையை எரித்தாள் கண்ணகி. அவள் இடது பக்கத்து மார்பை திருகி எறிந்தாள், மதுரை எரிந்தது என்கிறது சிலப்பதிகாரம். மார்பை திருகி எறிந்தால் மதுரை எரியுமா என்று கேலி பேசுவோரும் உண்டு. இடது பக்கத்து மார்பை என்று இளங்கோ சொல்வதை கவனிக்க வேண்டும். இடது பக்கம்தான் இருதயம் இருக்கிறது, அதுவும் மார்பை ஒட்டியே இருக்கிறது. அந்த இருதயத்து அக்னி மதுரையையே எரித்தது என்பதை தான் இளங்கோ அப்படி விவரிக்கின்றான். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்பது இந்துக்கள் பழமொழி. கல்லும் புல்லும் கணவனாகுமா என்று கேலி பேசுவோரும் உண்டு. வெறும் ஜட பொருட்களான கல்லையும் புல்லையும் இது குறிக்கவில்லை. உன் கணவன் மனது கல்லானாலும் அவன் உனக்கு கணவனே. சம்பாதிக்க முடியாத சக்தியற்ற கோழையாக ஊருக்கு புண்மையானவனாக வெறும் புல்லை போல இருந்தாலும் அவன் உனக்கு புருஷனே என்பது அதன் பொருள். பெண்ணை தெய்வமாக்கி கணவனை பக்தனாக்கி வாழ்க்கையை சந்தோஷமாக்க இந்து மதம் எடுத்துக்கொண்ட முயற்சியை போல வேறு எந்த மதமும் எடுத்துக்கொண்டதில்லை. அந்நிய புருஷன் தன்னை பார்க்கிறான் என்று தெரிந்ததும் முந்தானையை சரி செய்து கொள்ளும் பெண்கள் இந்து மதத்தின் சிருஷ்டிகள். கற்புக்கு இவ்வளவு காவல் வேலிகள் போட்ட பிறகும் பலாத்காரமாக வேறு வழி இல்லாமல் கெடுக்கப்பட்ட பெண்களுக்கு பரிகாரம் என்ன?
இங்கே நிகழ்ச்சி ஒன்று பழைய தத்துவத்தை வலியுறுத்துகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் பாகிஸ்தானில் கற்பழிக்கப்பட்ட இந்து பெண்கள் லட்சோப லட்சமாக இந்தியாவுக்கு வந்தார்கள். அவர்கள் உடலால் தான் கெட்டார்கள், உள்ளத்தால் கெடவில்லை. அவர்களை இந்து இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று காந்தியடிகள் வாதாடினார். எத்தனை இளைஞர்களுக்கு அந்த அநியாயம் புரிந்ததென்று தெரியவில்லை. ஆனால் காந்தியடிகள் நேசித்து வணங்கிய ராமபிரானின் வரலாற்றிலேயே அதற்கு நேரடியான சாட்சியம் உண்டு. அது அகலிகையின் கதை. அகலிகையை முனிவன் மணந்தான். ஒரு நாள் நள்ளிரவில் இந்திரன் சேவல் வடிவம் எடுத்தான். பொழுது விடிந்து விட்டது போல கூவினான். உண்மையறியாத முனிவன் சந்தியாவந்தனத்திற்கு புறப்பட்டான். இந்திரன் முனிவன் போல் வேடமிட்டு அகலிகையை நெருங்கினான். திரும்பி வந்த முனிவன் உண்மையறிந்தான். அகலிகையை கல்லாக சபித்து விட்டான். ராமபிரானின் காலடிப்பட்டுத்தான் அந்த சாபம் நீங்க வேண்டும். ராமபிரான் ஒரு நாள் அந்த கல்லை மிதித்தார். அகலிகை மீண்டும் உயிர் தெழுந்தாள். முனிவனோ நான் என்று நினைத்து இன்னொருவனோடு அவள் கலந்ததெப்படி? இவள் பத்தினி ஆனால் எனக்கும் இன்னொருவனுக்கும் பேதம் தெரியாதா என்று கேட்டான். அதற்கு ராமபிரான் சொன்னார், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய திரிகாலமும் அறிந்த முனிவன் நீ. நீயே உண்மை சேவல் எது, பொய் சேவல் எது என்று தெரியாமல் சந்தியாவந்தனத்துக்கு புறப்பட்டாயே. அவளோ ஒரு காலமும் தெரியாத பேதை, உள்ளத்தால் உன்னையே நினைத்தாள், உடலால் தான் கெட்டாள். ஆகவே ஏற்றுக்கொள்வது உன் கடமை. முனிவன் அவளை ஏற்றுக்கொண்டு விட்டான். பாகிஸ்தானில் கற்பழிக்கப்பட்ட பெண்கள் பற்றிய காந்தியடிகளின் வாதம் ராமபிரான் வாதத்தின் எதிரொலியே. நான் ஏற்கனவே சொன்னது போல் அறியாமல் செய்த பிழைகள் மன்னிக்கப்பட வேண்டியவை, அவை விதி கணக்கில் சேர்க்கப்பட வேண்டியவையே. அறிந்து கெடக்கூடாது என குலமாதருக்கு விதித்த தடை நமது குடும்ப வாழ்வை எவ்வளவு நிம்மதியாக்கி இருக்கிறது. கற்பு என்றொரு வேலி போட்டு பெண்களை தெய்வங்களாக்கி குடும்பங்களை மகிழ்ச்சிகரமாக்கிய ஏ இந்து மதமே, உன்னை என் உயிராக நேசிக்கிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகத்துல கவிஞர் கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத கேட்கணும். நம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.